Dhinam oru vasanam. மத்தேயு 11வது அதிகாரம் 28வது வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். விளக்கம்: பிற மாதங்களில் ஜனங்கள் குறிப்பிட்ட சில மகான்களிடம் போய் தரிசனம் பண்ணி வந்தால் நன்மை கிடைக்கும் என நம்புகின்றனர். குறிப்பிட்ட சில வழிபாட்டு ஸ்தலங்களுக்கோ புனித ஸ்தலங்கள் என்று கருதப்படும் இடங்களுக்கோ யாத்திரை சென்று வந்தால் கடவுளின் அருள் கிடைக்கும் என நம்புகின்றனர். இன்று இவ்விதமான மூட நம்பிக்கைகள் வேறு வேறு வடிவங்களில் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் பரவி கிடக்கின்றது. ஏதாவது ஒரு முக்கிய ஊழியரை போய் சந்தித்து வந்தால் நன்மை கிடைக்கும் என நினைப்பவர்கள் பலர். ஏதாவது ஒரு ஜெப கூட்டத்திலோ அல்லது உபவாச கூட்டத்திலோ போய் கலந்து கொண்டால் பிரச்சனைகள் நீங்கி ஆசீர்வாதம் கிடைக்கும் என நம்புவோர் ஏராளம். இந்நாட்களில் பிரபலமான சில ஊழியர்கள் நடத்துகின்ற ஜெப கூடுகைகளும் உபவாச கூடுகைகளும் கிறிஸ்தவர்களின் புனித தலங்களாக மாறி வருகின்றன. அவர்கள் சரியான மனம் திரும்புதலை அடித்தளமாக கொண்ட வாழ்க்கை மாற்றத்தையோ பரிசுத்தமான வாழ்க்கையையோ பற்றி கவலைப்படாமல் இவ்வித விசேஷ கூடுகைகளில் கலந்து கொண்டாலே இறையருள் கிடைத்து நன்மை அடைய முடியும் என நம்புகின்றனர். நாம் எந்த ஊழியரிடத்திலும் சென்றாலும் எந்த ஜெப கூடுகையில் கலந்து கொண்டாலும் அதனால் ஆசீர்வாதம் வந்து விடாது. நாம் கர்த்தரிடத்தில் வர வேண்டும், கர்த்தருடைய வழிகளில் வர வேண்டும், கர்த்தருக்குள் நம்முடைய உறவுகள் பலப்பட வேண்டும். கர்த்தருடைய தயவை நேரடியாக பெற முடியும் என்ற விசுவாசம் நமக்குள் வர வேண்டும். ஆவிக்குரிய ஆலோசனைகளுக்காக, ஆவிக்குரிய வழிநடத்துதல்களுக்காக, ஆவிக்குரிய ஐக்கியங்களுக்காக நாம் தேவ ஊழியர்களிடமும் அவர்கள் நடத்தும் கூடுகைகளுக்கும் செல்ல வேண்டும். ஆனால் தேவ தயவும் நன்மையும் தேவை என்றால் நாம் தான் நேரடியாக தேவனிடம் செல்ல வேண்டும். நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எந்த ஒரு ஊழியரின் விசேஷ வரத்தை சார்ந்தோ, எந்த ஒரு ஜெப கூடுகையின் விசேஷ பிரபல்யத்தை சார்ந்தோ எதிர்பார்ப்பது நன்மை தராது என்பதே இங்கே சொல்ல வரும் உண்மை. ஏனென்றால் நாம் எத்தகைய வரமுடைய ஊழியரிடம் போய் வந்தாலும், எத்தகைய விசேஷ பிரபல்யமுடைய ஸ்தலத்திற்கு போய் வந்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் கிருபையும் நன்மையும் ஒருவர் தனிப்பட்ட முறையில் தேவனோடு தொடர்பு வைத்து அவருக்கு நன்மையும், ஒருவர் தனிப்பட்ட முறையில் தேவனோடு காட்டும் அன்பும் அக்கறையும் அவருக்கு பிரியமாக வாழ தன்னை அர்ப்பணித்து இருக்கும் அனுபவத்தின் மூலமாகவே வர முடியும். இவ்விதமான அனுபவத்திற்கு நேராக செல்ல ஜனங்களை ஊழியர்கள் வழிநடத்த முடியுமே அன்றி, எங்களிடத்தில் வாருங்கள் எல்லாம் சரியாகி விடும் என்று கூற ஊழியர்களுக்கு அதிகாரம் கிடையாது.
ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தேவ ஐக்கியத்தில் நிலைத்து இருப்பவராகவும் சரியான வழி
நடப்பவர்களாகவும் வேதத்தை பின்பற்றுபவர்களாகவும் வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.